2008-9லாம் நீ வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தேல, அந்த வளசரவாக்கம் மாடி வீட்டுல இருக்கும்போது வாடகை கூட கொடுக்கறதுக்கு போக்கு இல்லாம அவங்க வீட்டு சொத்தை தின்னுட்டு, யார் இருந்தாலும் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்க கையில இருந்தே காசை வாங்கிக்கிட்டு சுடுகாட்டுல படுத்தேன்னு நீ தான் இன்டர்வியூல சொல்லியிருக்க. நீ வந்து ஒரு விஷ பாம்பு, ஒரு கேடுகெட்ட பிறவி, ஈன பிறவின்னு தெரியாம உன்னை வளர்த்து விட்டுட்டு யாருமே வாயை திறக்காம இன்னைக்கு அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி நீ டெவலப்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுல பாக்கலன்னா பேசாம நீ உன் ஊருக்கே போயிடலாம், கேரளால நல்ல டெவலப்மெண்ட் இருக்குன்னு சொல்ற, அங்க போயிடலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. மிஸ்டர் சைமன் செபாஸ்டியன், உனக்கு ஒரு படிப்பறிவும் கிடையாது, ஒரு ஈரமண்ணு வெங்காயமும் உனக்கு தெரியாது. அதனால தானே டைப் கூட பண்ண தெரியாம வாய்ஸ் மெசேஜை போட்டு நீ மாட்டிக்கிற. அப்படி தமிழ்நாட்டுல உனக்கு எந்த முன்னேற்றமும் உனக்கு தெரியலன்னு வச்சுக்கோயேன், இப்ப பேசாம செத்துரு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இப்பதான் சீமானோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். எந்த முன்னேற்றமும் தமிழ்நாட்டுல இல்லையா, மேற்கு வங்கத்தை பார்க்கானா, அதுக்கப்புறம் வந்து கேரளாவை பார்க்கறானா, அங்கெல்லாம் இருக்கக்கூடிய முன்னேற்றம் இங்க இல்லை அப்படின்றது அவனோட வேதனை. அப்புறம் ஈவேரா வந்து ராஜாஜியோட காலை கழுவி குடிச்சாரு அப்படின்றான் அபத்தமா. ஆஸ் யூஷுவல் ஈவேரா பெரியாரையும் பிடிச்சி இழுத்துருக்கான். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், தமிழ்நாட்டுல எந்த டெவலப்மெண்ட்டும் நீ பார்க்கலையா சீமான்? 2008-9லாம் நீ வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தேல, அந்த வளசரவாக்கம் மாடி வீட்டுல இருக்கும்போது வாடகை கூட கொடுக்கறதுக்கு போக்கு இல்லாம அவங்க வீட்டு சொத்தை தின்னுட்டு, யார் இருந்தாலும் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்க கையில இருந்தே காசை வாங்கிக்கிட்டு சுடுகாட்டுல படுத்தேன்னு நீ தான் இன்டர்வியூல சொல்லியிருக்க. 5க்கு 10க்கும் பிச்சை எடுத்த, அப்புறம் ஈழத்துல வந்து ஈழத்துக்காக பேச வந்தேன்னு சொல்லிட்டு நீ நல்லா பேசுறேன்னு உன்னை வளர்த்து விட்டு, இதே திராவிடர் கழகம் தான் உன்னை வந்து வளர்த்து விட்டாங்க, இதே பெரியார் பேரை சொல்லித்தான் நீ மேடை ஏறின, நீ யாருன்னு உன்னை அடையாளம் காணிக்க ஆரம்பிச்ச, புரிஞ்சிச்சா? இன்னைக்கு நீ அதே பெரியாரை தான் நீ வந்து ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஈழ பேரை சொல்லி எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ண அந்த ஒரு டாபிக் வச்சு இன்னைக்கு நீ அதை வச்சுதான் பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்க. இன்னைக்கு நீ 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வாடகை கொடுத்து வீட்டுல இருக்கியே, நீ டெவலப் ஆகலையா சீமான்? அப்புறம் வந்து இந்த லேப்டாப்பை வாங்கிட்டு போனது, ஃப்ராடுத்தனம் பண்ணது, ஒவ்வொருத்தையும் பல லட்சங்கள் ரூபாயை வாங்கினது, எல்லாரும் ஏன் அமைதியா இருக்காங்க தெரியுமா? ஏன்னா இந்த உன்னை வந்து வளர்த்து விட்டதே அவங்க தான். ஏன்னா நீ வந்து ஒரு விஷ பாம்பு, ஒரு கேடுகெட்ட பிறவி, ஈன பிறவின்னு தெரியாம உன்னை வளர்த்து விட்டுட்டு யாருமே வாயை திறக்காம இன்னைக்கு அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, இப்ப நீ இன்டர்வியூல சொல்லிருக்கல எந்த டெவலப்மெண்ட்டும் நீ பாக்கல அப்படின்னு. அப்படி நீ டெவலப்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுல பாக்கலன்னா பேசாம நீ உன் ஊருக்கே போயிடலாம், கேரளால நல்ல டெவலப்மெண்ட் இருக்குன்னு சொல்ற, அங்க போயிடலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே மிஸ்டர் சைமன் செபாஸ்டியன். அப்புறம் வந்து கேரளா முன்னேறி இருக்கு, கேரளா முன்னேறி இருக்கு, அங்க எஜுகேஷன் ஹெல்த் கேர் மட்டும்தான் அங்க இருக்கு. அண்ட் நீ மொபைல்ல வந்து உனக்கு ஒரு படிப்பறிவும் கிடையாது, ஒரு ஈரமண்ணு வெங்காயமும் உனக்கு தெரியாது. அதனால தானே டைப் கூட பண்ண தெரியாம வாய்ஸ் மெசேஜை போட்டு நீ மாட்டிக்கிற. வெள்ளக்கார ஃபிகரோட இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதெல்லாம் உனக்கு பேச தெரியுதுல்ல, மொபைல்ல உனக்கு எல்லா ஈரமும் உனக்கு பார்க்க தெரியுதுல்ல. அப்ப அதுல வந்து நிறைய இன்னைக்கு ஆப்ஸ் இருக்கு, அறிவை வளர்த்துக்கிற மாதிரி ஆப்ஸ் இருக்கு. நீ வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை ஓபன் பண்ணி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு போய் பேசுனேன்னா, வாந்தி எடுத்தேன்னா கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
இந்தியாலேயே அதிகப்படியா இண்டஸ்ட்ரியல் இருக்கக்கூடிய இடம் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாடு நம்பர் 1ல இருக்கக்கூடிய மாநிலம். இதுக்கப்புறம் தான் குஜராத் வருது, இதுக்கப்புறம் தான் மகாராஷ்டிரா வருது. புரியுதா? கேரளால வந்து எத்தனை ஃபேக்டரிஸ் வந்துச்சு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துச்சு, நீங்க கொஞ்சம் கணக்கு நீ சொல்ல முடியுமா? அதெல்லாம் உனக்கு சொல்ல தெரியாது. ஆனா ஒண்ணு தமிழ்நாட்டை மட்டும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். எங்க ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, கோவம் வந்துச்சுன்னா சொல்லுவாங்க, போய் சாவுல செத்த மோதி அப்படிம்பாங்க. அதே தான் சொல்ல வேண்டியது இருக்கும் உனக்கு. அப்படி தமிழ்நாட்டுல உனக்கு எந்த முன்னேற்றமும் உனக்கு தெரியலன்னு வச்சுக்கோயேன், இப்ப செம செத்துரு, இல்லைன்னா ஊரை விட்டு வெளியே போயிரு. சுடுகாட்டுல படுத்து தூங்குன நாயி இன்னைக்கு 3 லட்ச ரூபா வாடகை கொடுத்து இருக்கிற பங்களால இருக்கக்கூடிய பிச்சை எடுத்தே நீ இருக்கிய. இது தமிழ்நாட்டுல தானே பிச்சை எடுக்கிற, தமிழ்நாட்டுல தானே பிச்சை எடுக்கிற. அப்புறம் தமிழ்நாட்டுல எந்த முன்னேற்றத்தையும் பார்க்கல நீ சொல்லிட்டு இருக்க, என்ன முன்னேற்றம்? அப்புறம் வந்து குலக்கல்வியை கொண்டுட்டு வந்தார் ராஜாஜி, அதை தவிர வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. நீ குலக்கல்விக்கு போக வேண்டியது, நீ இவ்வளவு ஆதரிக்கக்கூடியவன், உனக்கு அவ்வளவு பேச முடியாதவன். அது நீ வேற ஒண்ணும் இல்ல ராசா, இப்ப பார்ப்பனிய கடப்பாரியா வச்சிருக்க பாத்தியா, அதனால நீ இதெல்லாம் நீ பேசுவ. ஒரு நாள் பார்ப்பானோடைய ஏதாவது வீட்டுல நடு வீட்டு வரைக்கும் நீ போயிட்டு நீ வந்துரு, அதுக்கப்புறம் நீ பார்ப்பானை பத்தி பேசு, அதுக்கப்புறம் ஈவே ராமசாமியை பத்தி நீ பேசு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை பத்தி பேசு. உனக்கு வாய் ரொம்ப ஓவராயிடுச்சு, அறிவுன்றது மழுங்கி போயிடுச்சு. உன்னை வந்து தெருநாயின்ற மாதிரி நிறைய பேர் ஒண்ணு கடந்து போறாங்க. ஆனா நீ பேசுற பேச்சு இருக்கு பாத்தியா, போறோம் போக்கு.